வணக்கம். ஓம் தொலைக்காட்சி செய்திகள். செய்திகளுக்காக இணைந்திருக்கும் நான் கிருசாயினி ஒருதராசன். முனைஸ்ரீ முருகன் ஆலய புனராவர்த்தன அஷ்டபந்தன பஞ்சகுண்டபக்ஷ பிரதிஷ்டா மகா கும்பாபிஷேகம் எதிர்வரும் வெள்ளிக்கிழமை நடைபெறவுள்ளது. கல்குடா பாசிக்குடா கடற்கரையோரத்தில் கோவில் கொண்டுள்ள அருள்மிகு முனை ஸ்ரீ முருகன் ஆலய புனராவர்த்தன அஷ்டபந்தன பஞ்சகுண்டபக்ஷ பிரதிஷ்டா மகா கும்பாபிஷேகம் எதிர்வரும் வெள்ளிக்கிழமை நடைபெறவுள்ளது. சர்வதேச இந்து மத குருபீடாதிபதி சபரிமலை குருமுதல்வர் மகாராஜ ராஜகுரு ஸ்ரீ ஐயப்பதாச சாம்பசிவ சிவாச்சாரியார் தலைமையில் நடைபெறவுள்ளது. நாளை 25ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை காலை மகா கணபதி வழிபாடு, யாத்திர பூஜை மற்றும் ஜாட ஜக்ஸ்ட ஹோமங்களுடன் கிரியைகள் நடைபெறும். முனீஸ்வரி முருகன் ஆலய மகா கும்பாபிஷேகம் தொடர்பாக கும்பாபிஷேக பிரதம சிவாச்சாரியார் இந்து மத குருபீடாதிபதி இவ்வாறு விளக்கம் அளித்தார்.
ஓம் தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் சர்வதேச இந்து மத குருபீடத்தின் இனிய வணக்கங்களும் நல்லாசிகளும். நாளைய தினம் 25/6/2024 செவ்வாய்க்கிழமை மீன்பாடும் தேன்னாடு என்று போற்றுகின்ற மட்டக்களப்பு வாழைச்சேனை பாசிக்குடா என்கின்ற பகுதியிலே கோவில் கொண்டுள்ள முனை ஸ்ரீ முருகன் தேவஸ்தானத்தினுடைய இந்த மகா கும்பாபிஷேகத்திலே காலையிலே விநாயகர் வழிபாடு, புண்ணியாக வாசனம், யந்திர பூஜை போன்ற சிறப்பான பூஜைகளோடு சடாட்சர ஹோமம் நடைபெற்று நாளைய தினம் மாலை கிராமசாந்தி, பிரவேச பலி, வாஸ்து சாந்தி போன்ற கிரியைகள், அதை கிராமத்திலே சுத்தம் செய்கின்ற வகையிலே கிராம சாந்தி, பூமியை சுத்தப்படுத்துகின்ற வகையிலே வாஸ்து சாந்தி போன்ற கிரியைகளெல்லாம் சிறப்பாக நடைபெற்று இந்த மகா கும்பாபிஷேகத்திற்கான கிரியைகள் தொடர்ந்து 28ஆம் தேதி வரையிலே நடைபெற்று 28ஆம் தேதி மகா கும்பாபிஷேகம் நடைபெற உள்ளது. இலங்கையின் முதலாவது இந்து மத குரு பீடாதிபதியாக திகழ்ந்த யாழ்ப்பாணம் நாயன்மார்கட்டு சிவாகம ஞானி அருள்ஜோதி ஸ்கந்த சாம்பசிவ சிவாச்சாரியார் அவர்களதும் சங்கான 26 முருகமூர்த்தி ஆதீன குரு முதல்வர் சிவாகம ஞானி சிவபிரம்மஸ்ரீ சிவ நித்யானந்த சிவாச்சாரியார் அவருடைய விண்ணுலக ஆசியோடு இந்த மகா கும்பாபிஷேக கிரியைகளெல்லாம் சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கின்றன. அந்த வகையிலே இந்த கும்பாபிஷேக நிகழ்விலே சகல அடியவர்களும் வந்து கலந்து காலை மாலை நடைபெறுகின்றதாகிய பூஜை வழிபாடிலே நீங்களும் ஈடுபட்டு இறையருளை பெற்று மண்ணில் நல்ல வண்ணம் வாழ ஓம் தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் சர்வதேச இந்து மத குருபீடத்தின் சார்பில் நல்ல ஆசிகளை கூறிக்கொள்வதில் மனமகிழ்வு கொள்கிறோம். வணக்கம்.
இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவு பெற்றது. தொடர்ந்தும் எமது நிகழ்ச்சிகளோடு இணைந்திருங்கள். வணக்கம்.